காசாவில் நடந்து வரும் போர் நிறுத்தணும், அது வந்து அவ்வளவு முற்றக்கூடாது, பலர் வந்து பாதிக்கப்படுறாங்கன்னு இங்கே உள்ள பிரகாஷ்ராஜிலேருந்து நம்ம இவர் சத்யராஜிலேருந்து பல பேர் குரல் கொடுக்குறாங்க. அதுக்கு தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் இவ்வளோ நாள் எங்கே போயிருந்தீங்க? இங்கே தானே இருந்தீங்க. இங்கே லாக்அப் டெத்து 24 பேர் 25 பேர் செத்தாங்களே, வந்து குரல் கொடுத்தீங்களா? இல்லை வந்து கள்ளக்குறிச்சியில் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட கள்ளச்சாராயம் சாவு நடந்தது, அங்கே நீங்கள் வந்து குரல் கொடுத்தீங்களா? இல்லை பெகல்காம்பில் வந்து தான் நீங்கள் வந்து குரல் கொடுத்தீங்களா? எங்கேவுமே இந்தியாவில் நடக்கிற எந்த இதுக்குமே நீங்கள் பேச மாட்டேங்கிறீங்களே, குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கிறத பேசவே மாட்டேங்கிறீங்களே, மோடிக்கு எதிராக மட்டும் வெறுப்பு அரசியலை நீங்கள் கையாளுறீங்களே அப்படிங்கிறத அவங்க வந்து நேரடியாகவே குற்றம் சாட்டுறாங்க. அதுக்கு சொல்கிறதுல வந்து நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க. உண்மையிலே இவங்கெல்லாம் இதுவரை எங்கே போனாங்கன்னே தெரியலை. இப்போ காசாவுல அமைதி திரும்பணும், போர் தொடுக்கக்கூடாதுங்கிறது நம்மளோட எண்ணமும் தான். எல்லாருக்கும் அந்த எண்ணம் இருக்குது, அதில் மறுப்பு கிடையாது. ஆனால் இந்த பேசுகிற ஆட்களை கொஞ்சம் திரும்பி பார்த்தோம்னு வச்சுங்களேன், இவங்கெல்லாம் வந்து முதல்ல இவங்க தான் மோசமான ஆள்கள் தெரிய வருது. ஏன்னா இங்கே எவ்வளோ நடக்கிற எந்த பிரச்சனையும் பேச மாட்டாங்க. ஆனால் மோடிக்கு எதிரான ஒரு பிரச்சனை வந்துடுவாங்க. நம்ம பாரத பிரதமர்கிட்ட நீங்கள் கோரிக்கை வைக்கிறது தவறு கிடையாது. ஆனால் வெறுப்பு அரசியலை விதைக்கிறது மோடி மோடின்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே உள்ள திமுக ஆதரவாளர்கள் தான் வெறுப்பு அரசியலை உண்மையிலேயே விதைக்கிறாங்க. இது வேதனைக்குரிய ஒரு விஷயங்க. நம்ம ஒன்றும் மோடிக்கு ஆதரவுலாம் கிடையாது. எந்த விஷயமும் நம்ம வந்து எல்லாமே அவரையும் தவறு செய்கிற போது சுட்டி காட்டுறோம், அதே நேரத்தில் நல்லது செய்கிற போது வாழ்த்துறோம். இந்த நிலை வந்து இங்கே உள்ளவங்கள்ட்ட இல்லைங்கிறது பெரிய வருத்தத்திற்கான ஒரு செயல் இது. உண்மையிலேயே வந்து இந்த திமுக காரங்களை விட திமுக ஆதரவாளர்கள்ங்கிற இந்த போர்வையில் வர்றாங்க பார்த்தீங்களா, இந்த விவாதத்துக்கெல்லாம் நிறைய பேர் வருவாங்க. பத்திரிகையாளர்களாக இவங்கெல்லாம் வந்து அரசியல் ஆய்வாளர்கள் இப்படின்னு பல பேர் வருவாங்க. அவங்கெல்லாம் வந்து திமுக அப்பட்டமாக சொம்படிப்பாங்க. நம்மளுக்கு பார்க்குறதுக்கு அருவருப்பாக இருக்கும். ஏன் இப்படி வந்து இவங்க வந்து போல் சொம்படிக்கிறாங்க? அதாவது பத்திரிகையாளர்கள் வர்றீங்கன்னா நேர்மையாக பேசுங்க. எல்லாரையும் நம்ம சொல்லலை, ஒரு சிலரை தான் நம்ம சொல்கிறோம். எல்லாருமே ஒட்டுமொத்தமாக அப்படி இல்லை. அதே மாதிரி ஒரு சிலர் வந்து திமுக அதிமுக ஆதரவு வந்து அதிமுக பேசுவாங்க. ஏன் அதுக்கு அதிமுக கட்சியில் சேர்ந்துருங்க, அவன் கட்சியிலேருந்து வந்து பேசுங்க, அது தப்பு கிடையாது. ஏன் அந்த போர்வையில் நீங்கள் போத்திட்டு வர்றீங்க? அந்த ஒரு வருத்தம் இருக்குது. அதை தாண்டி இந்த பிரகாஷ்ராஜ் சார்லாம் நேற்று வந்து பேசுகிற போது அமெரிக்கா வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டாகவே இருக்கிறாங்க, இந்தியா வந்து மௌனம் காக்கிறது சப்போர்ட் தாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இவர் பேசுகிறாரு. உண்மையிலேயே அதில் அது அது அதாவது இந்த விஷயத்தில் இந்தியா தலையிட்டு சுமூக தீர்வை எட்டணுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் நீங்கள் அவ்வப்போது மோடிக்கு எதுக்கான பிரச்சனைக்கு மட்டும் ஓடி வர்றீங்க. மற்ற விஷயங்கள் எவ்வளவோ விஷயங்கள், இந்த பெகல்காம் தாக்குதலுக்கு நீங்கள் ஏதாவது வந்து பேசுனீங்களா? ஏதாவது ஒரு ஆறுதலாக சொன்னீங்களா? நல்லா சிறப்பாக மோடி செய்கிறான்னு சொன்னீங்களா? செய்ய மாட்டேங்கிறீங்களே. ஏன் அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறதுக்கு உங்களுக்கு தயக்கம் இருக்குது, ஆனால் குறை சொல்கிறதுக்கு ஓடி வர்றீங்க. இந்த சத்யராஜ் இவங்கெல்லாம் ஏன் இப்படி இருக்கிறீங்க? ஈழத்தமிழர்களுக்கு நீங்கள் சொல்லிங்களே இடப்படுகொலை நடக்குது அங்கே சொல்கிறீங்க இல்லையா, அது உண்மையிலேயே வந்து வருத்தத்திற்குரியதான். அதில் வந்து மாற்று கருத்தும் கிடையாது. இங்கே ஈழத்தில் நடந்தது அங்கே எங்கே என்ன பண்ணீங்க நீங்கள்? பிரகாஷ்ராஜ் சார் வந்து குரலை கொடுத்து நின்னீங்களா? வந்து பல பேரை வந்து திரட்டிக்கிட்டு வந்து நின்று போராட்டத்துக்கு இது பண்ணீங்களா?
ஏன் சார் எல்லாத்துக்கும் நியாயமாக செயல்படுங்க சார். மோடியை வந்து நீங்கள் வெறுப்பு அரசியல் பண்ணணுங்கிறத எனக்கு நம்ம பாரத பிரதமர் மோடி அவருக்கு வக்காலத்தெல்லாம் இங்கே வாங்கலை, அது எனக்கு விருப்பம் தேவையில்லை, அது அந்த கட்சிக்காரன் நான் கிடையாது. ஆனால் நீங்கள் பண்ணுற அரசியல் வெறுப்பாக இருக்குது. எல்லாத்துக்கும் வாங்க, இல்லைன்னா எதுக்கும் வராதிங்க. ஒரு டிவிட்டை போட்டு போங்க. ஆனால் ரொம்ப போட்டு வன்மத்தை விதைச்சிக்கிட்டே இருக்காதீங்க. அது வந்து அருவருக்கத்தக்க தரமாக இருக்குது. நீங்கள் ஒரு மிகப்பெரிய நடிகர். எனக்கு பிரகாஷ்ராஜ் மேலே பர்டிகுலராக கோபம் இருக்குது. நீங்கள் ஒரு நல்ல நடிகர், உங்கள் மேலே ஒரு பெரிய பாசம் இருக்குது எங்களுக்கு. நல்ல மிகச்சிறந்த படங்களை நடிச்சிருக்கிறீங்க. ஆனால் நீங்கள் பேசுகிறதெல்லாம் அவ்வளோ வன்மமாக இருக்குது. பிஜேபிக்கு எதிராக நீங்கள் பேசுகிறதுனால நான் சொல்லலை. நீங்கள் வந்து சில விஷயத்துக்கு மட்டும் வந்து குரல் கொடுக்குறீங்க. இங்கே நடக்கிற இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் வர்றதே கிடையாது. அப்படின்னா நீங்கள் செலக்டிவாக வந்து நீங்கள் வந்து குற்றம் சாட்டுறீங்கல்ல, அதை ஏற்க முடியாது. அதை சாமானிய மக்கள் வந்து ஏற்க மாட்டாங்க. நீங்களாம் நடிகராக இருக்கலாம், நீங்கள் நடிகராக உங்களை வரவேற்போம். ஆனால் நல்லா சமூக சிந்தனையாக உங்கள்கிட்ட இல்லை, பாரபட்சம் இருக்குது, ஒருதலை பட்சமாக நீங்கள் செயல்படுறீங்க அப்படிங்கிறதுல எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதெல்லாம் உங்கள் கருத்தை பரிசீலிக்கிற இடத்துல மக்கள் இல்லை அப்படிங்கிறதா நிதர்சன உண்மையாக இருக்குது. நீங்கள் கொஞ்சம் பரிசீலனை பண்ணுங்கள் இப்படி பேசுகிறத, மோடிக்கு எதிராக செய்கிற வெறுப்பு அரசியலை. நன்றி.